வணக்கம், நான் உங்கள் கொல்லிமலை அடிவாரத்து விவசாய பொண்ணு. என்னடா வீடியோ ஸ்டார்டிங்லேயே காட்டை சுற்றி காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் ஃப்ரீ டைம் கிடச்சிது. ஸோ நம்ம வீட்டில் நான்வெஜ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து அக்கா வீடு, நாத்தனா வீடுக்கு எல்லாருமே கூப்பிட்டு நம்ம வீட்டில் நான்வெஜ் பண்ண போகிறோம். மார்னிங் டிஃபன் மட்டும் நான் பண்ணிவிட்டேன். மதியம் லஞ்ச் எல்லாம் அம்மா ப்ரிப்ரேஷன் தான். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மார்னிங் டிஃபன் இட்லி, ஆட்டுக்கறி குழம்பு, வறுவல் பண்ணல, ஒரே குழம்பா வச்சாச்சு. அப்புறம் வெண்பொங்கலும் மஷ்ரூம் பிரியாணியும் கொஞ்சம் மாமா வீட்டிலேருந்து வந்துருந்துச்சு, அதையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு.
500 ரூபா வாங்கிட்டு வா.
அதை ஒதுக்கி வை சாமி.
இட்லி போட்டுக்கிறியா? அதிசயமா இட்லி சாப்பிட்றான்.
காலைல டிஃபன் சொல்லியிருந்தோம்ல, குழந்தைங்களுக்குலாம் இட்லி வேணும்னா பூரி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த லிஸ்ட் தான் பூரியே கொடுங்க எனக்கு அப்படின்னு பூரியை மட்டும் வாங்கி வா.
அப்படியே கரண்டியோட வச்சுங்க, வடசட்டி அக்காட்ட கொடுத்துருங்க.
இல்ல நீங்க போட்டுக்கோங்க.
இல்ல அது பாதி போட்டுக்கிறாப்லக்கா.
இட்லி அத்தை போட்டுக்கிறாங்க.
நீங்கள் போட்டுங்க, வேணுங்கிறத போட்டுங்கப்பா. விதேஷம்
வந்து போதும்.
அப்புறம் அதுக்கு நான் வச்ச குழம்பு எப்படா இருக்கு? நான் வச்ச குழம்புன்னு கேட்டேன்.
சொல்லிடு உண்மையா.
நல்லெண்ணெய் வேணும்னா 430 40 சொன்னாங்க அன்னைக்கு.
உனக்கு மட்டன் சாமி
ஆமா.
கை கழுவிட்டார்.
மேல எடுத்த சிக்கன், அடியில எடுத்த மட்டனை சாப்பிடு.
ஓட்டப்பல்லு உனக்கு இருக்கு.
ஆட்டாலே இல்லை எனக்கு. குட்டிஸ்க்குதே இப்போ ஓட்டப்புழு வந்துச்சு.
எல்லாருக்கும் ஓட்ட
எல்லாத்துக்கும் ஒரு டைமுக்கு வரும் ஓட்டப்பல்லு.
ஆனா எனக்கு ஓட்டப்புழு ஒன்று முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா? மறுபடியும் இல்லைன்னா
நெக்ஸ்ட் பிடிச்சது தான்.
அவனுக்கும் உளுந்துருச்சுடா.
இன்னும் நிறைய 10 பல்லு உழுவும். எனக்கு 10 பல்லு உளுந்து முடிஞ்சிருச்சு. நானே கையாலே புடிங்கிருவேன்.
மொத்தம் எத்தனை பல்லு இருக்கு உனக்கு?
மொத்த 110 பல்லு இருக்கு.
100 பல்லு இருக்கா?
என்ன மனோஜ் வேணும்?
அவன் அடிச்சுக்க ஆள் கிடையாது. பொங்கல்
யார் யூடியூபரா?
அந்த பொங்கலுக்கு வாய்க்கு ஒரு முந்தி இருந்தது.
நல்லா பூ போல வந்திருக்கு.
ஏன் அவனுக்கு ஒரு யூடியூபரா? இட்லி அருமையா இருக்கு. ஒன்றும் வரலையே.
வெள்ள கணேசன் தம்பி.
அவனை எப்படி டிவி பார்க்கறான்னு நான் பார்க்கறேன். டிவி சும்மா கேண்டர் அவனை எப்படி பார்க்கறான்னு நான் பார்க்கறேன். உட்காருங்க. தருவாங்க, உட்காரு.
அது குழம்புடா.
அங்க அது அம்மா.
என்னப்பா?
அம்மா போன்ல.
அம்மா ஃபோன் இல்லை. இப்போ மதிய சமையல் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அம்மா ஆல்ரெடி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
மாமா கல்சரு எல்லாத்துக்கும் ஒருத்தாங்க மாமா கல்சர்.
குழம்பு எடு.
இந்தாண்ட கீழே இறங்கி போடு. கீழே இறங்கி
ஏய் இதோ.
அங்க போற ரைட்டு, இந்த தூக்கி மேல போடு. இந்தாங்க, தண்ணியில் இருக்கு.
கரண்டியில் இருக்குது.
ஏய், எத்தனை சேர்த்துக்கோங்க.
சரி, சுபி.
ஏய், என்ன கம் வச்சிருக்கீங்க?
நான்
இப்படி தூக்கி
இப்போ அங்கே அப்படியே அப்படியே.
எண்ணெயை பாரு.
கொசு கடிக்குதாண்டா.
வெத்தலை அங்க இருந்து தான் பச்சை மிளகா வாங்கலன்னு தான் கால்வாண்டி போனானுங்களாம்.
வெத்தலை தான் கால் மணில வாங்கினானுங்களாம்.
கேட்டு போனோம்.
ஓ,
வெத்தலை இருக்குதுன்னு சொன்னாங்களா. இவனுக்கு மிளகாயே வாங்குறமே வெத்தலையும் வாங்கிட்டு வந்துடலாம் நாங்கள் வாங்கினானுங்களாம்.
சரி, பொறுப்பாக இருந்திருக்கானுங்க.
ஏய், அதுல என்னடா போடுறீங்க? கீழே இருக்கிறது வந்து குழம்பு ஊத்தி வைக்கிறதுக்கு.
இதை எடுங்க. உடஞ்ச முட்டை எதுக்கு?
எது வேண்டாம், அப்பப்போ பழி வாங்குறீங்க.
அது எவ்வளவு பண்ணுது?
அது உங்களுக்கு அப்ப நம்ம அங்க கருங்காடு தான் வாங்கி அப்படியே எடுத்துட்டு வந்து கொடுத்துருங்க.
போய் எடுக்கிற.
இல்ல கண்ணே, நான் இங்க தேர்ப்பிள்ளை மரத்துல இருந்தீங்கன்னா இங்க சசி வீட்டுக்காட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்ல ஃபோன் பண்ணேன். நமக்கு சமைக்கிறதுக்கு இடம் இதுதான்.
ஓகே, போட்டு தள்ளிடலாம்.
ஹலோ கண்ணே, வந்துட்டியா காட்டுக்கு? அந்த வாஷிங் மிஷின் வடக்கால ஓரத்து சுவிட்சை போடு.
ஆ, இருக்கு. இன்னும் க்ளீன் பண்ணணும்.
இல்லைன்னா மறுபடியும் பிடிச்சிட்டு அண்ணன் வராரு காட்டுக்கு.
வெஜ்ஜில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ரசம்.
ம், வந்துட்டாரா?
நீங்களே இப்படிதான் தெரியும்.
அரை மணி நேரம் ஆகும். மணி 1 மணிக்கு மேலே ஆச்சு. இங்க வரேன், ஒரே நிமிஷம் இரு. யார் அதுக்குள்ள கொத்தமல்லி தழை இங்க போட்டது? குழம்புல போடுன்னு தானே சொன்னேன்.
அது வீடியோல போடுறதுக்காக போட்டிருக்காங்க.
வச்சோடனே போடுங்களேன், வாசம் எங்க போயிடும்.
சரி, சரி.
சுத்தமாக வடிச்சிருங்க.
பீஸ் உளுந்தாலும் பரவாயில்ல, ஊற்று.
அது பொறுக்கி போட்டுக்க.
ஓ, பீஸ் விழுவக்கூடாதா?
இல்லை, உளுந்தாலும் பரவாயில்ல.
இல்லை, எனக்கு தெரியல. ஏன்னா கரண்டி வச்சு பிடிச்சி
நான் செவனையே கிண்டி ஆக்கி காரம் எடுத்துட்டு வாங்கடா, தூக்கி வச்சுட்டு வந்துட்டேன். அங்கே வந்து எல்லாம் லட்டு புட்டு எல்லாம் வரணும்.
போது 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 தம்பி.
இந்த எப்படி
கொஞ்சம் அரைச்சி போடுறேன்.
அரைச்சிலாம் அப்புறம் போட்டுக்கலாம்.
அரைச்சி அரைச்சி
இதை கொஞ்சோண்டு தண்ணி தண்ணி பிடிச்சா கூட அந்த சில்வர் பண்ணு.
ஆ சொல்ல போகிறதுக்கு இது
இந்த எனக்கு எது எங்கே இருக்குன்னு வேறு தெரியல.
தக்காளி சட்னி மாதிரி இருக்கு.
என்ன வேணும்?
இஞ்சி பூண்டு அங்கே இருக்கு,
இதில் கொஞ்சம்
இரு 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 இரு, எதுலன்னு கேட்டு ஊற்றிக்க.
அதில் கொஞ்சோண்டு ஊற்றுறேன்.
குழம்புல கீது ஊற்றிடாத.
குழம்பு தூக்கிட்டு போயிருங்க கண்ணு முன்ன.
போதுமா? சரியா? போதுமா?
ஆ போ,
போதுமா? ஓ, கழுவி ஊற்றுறது இதில்
குழம்பு எடுத்துகிட்டு போயிருங்க கண்ணா. சாமிங்களா புண்ணியவதிங்களா, இனிமேல் குழம்பு வைக்க முடியாது என்னால்.
அதில் கொஞ்சம் கறி இருக்கு.
தண்ணி ஊற்றலாம்.
அது இருந்துட்டு போகுறா ரெண்டு துண்டாதான்.
ஏ அது ஒன்று ரெண்டு இருந்துட்டு போகுது போ.
அது நிறையா விழுந்துருச்சு நாலஞ்சு.
ஏ இருக்கட்டும்டா இருக்கட்டும்டா.
ஏ ரெண்டு தான் கலக்கு தோட்டேன்.
சரி விடு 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 விடு.
சரி சரி விடு.
ஏ அது கிடக்கட்டும்டா. புரியுங்க அதில் போதும் போதும் போதும். விரவை வச்சு முளக்கலாம். இந்த என்ன இது வேறு விரவு எடு. இல்லை அந்த கட்டை விரவு. ஏய் அந்த விரவு எவ்வளோ நீட்டிட்டு போயிடுச்சு வெளியே.
நல்லா காரமாக இருக்கும். நான் தடுமாறு தடுமாறு தடுமாறுவான்.
நீ கழுத்து உன் வாய்க்கு நீ ஒழுங்கா இருக்கிறியா? நீ எதை செய்யாதங்கிறமோ அதை
தண்ணி கேன் இருக்கிறவன் ஓட்டு வரான்.
ஏன்க்கா
இது எனக்கு, இது எனக்கு.
தெரிலையா கறி? ஏ சின்ன ஆ ஆ
ஆ போதும்.
செம்ம கிளார் இப்படி இருந்து எடு சொன்னேன்.
அம்மா என்ன சொன்னது?
ஆ அக்காவை கேளு. நான் தான் வச்சிருக்கேன். இருக்கு இருக்கு. என்ன அதுக்கு ரெண்டு பேர் வேலையா? ஆ வேண்டாம், கொஞ்சம் கொண்டு வந்து தான் எனக்கு கூட. ஆ
என்னது?
பாரதி இந்த கறியே வர வரன்னு வச்சுக்கிறேங்க. சூடேறி வாங்கி போட்டுருக்காங்க.
என்ன கேமராமேன்
அவங்க அவங்க இடத்துல போய் மரியாதையாக உட்காரலைன்னா நடக்கும்.
மரியாதை மரியாதை கிடைக்காது தங்கம்.
அது என்ன அந்த சனம் ஆகட்டும் அவங்கவுங்க.
இதெல்லாம் எனக்கு அனுப்பி விட்ருங்க.
நீ அனுப்பிக்க எது எது வேணுமோ பார்த்து.
சொல்லுப்பா.
தட்டு எடுத்தாடா டேஸ்ட்.
அப்படியே இருங்க, அப்படியே இன்னும் ரெண்டு கிண்டு கிண்டுங்க. வீடியோக்கு பொறுமையாக கிண்டுங்க, அப்படியே ஸ்லோமோலாம் போட முடியாது.
இந்த இந்த கிளறு. இந்த சின்ன முக்கெல்லாம் கொதிக்குது.
அப்படியே அள்ளி
அது வேற நீ இருக்கிறத போட்டு போகிறோம் பாரு.
ஆ ஆ கொட்டாதடா.
இருக்கிறது போடுங்க வராங்க.
அப்படி இப்படி காமி.
எங்காலும் சேர்ந்து தான் பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆ
விடுங்க.
ஏய்
டேய்
பெரியம்மா இருங்க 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 இருங்க.
போடுங்கடா, வேகட்டும் வைங்கடா.
ஏய், மொத்தத்துல எனக்கு அளவு தெரியாம
அடியில் விட்டு ஃபுல்லாக தூக்கு. ஏன் ஒரு பக்கத்தை தூக்கு, நடு சட்டி கொண்டாந்து தூக்கி விடு.
போதும் போதும். வேற.
அப்படியே வா.
அக்கா எடுத்து வைக்கிறாங்களடா. ஒரு பக்கம் வச்சிருட்டோம் மாவுல, ஒரு பக்கம் நாள் போடு.
ம் ம் போதுமா? இவ்வளோ இவ்வளோ போட்டால் போதுமா?
போதும்.
என்ன இது?
ஏ அரிக்கரண்டி வேணுங்கன்னு இது வலை எடுக்க தான் ஆகும். கண்ணு கரண்டி இல்லை திருப்பி ரெண்டு ரெண்டு தான், ரெண்டு ரெண்டு தான் போட முடியும். குட்டி போட்டா அப்படியா?
போட்டு விடுங்க, கிடக்கட்டும் சைடில்.
ஏ பெரட்டி ஒன்றும் இல்லைடா, நீ வாக்கில் போட்டு விடுங்க சைடில் கிடக்கட்டும்.
ஆ ஆ ம் ம்
இந்த சின்ன மீன் பசங்க சாப்பிட்றது அப்படியே போட்டு.
இது போடுங்கடா யாராவது வந்து.
டேய் கசகசா போட்டா போடா.
அடுத்து
பாப்பா முள்ள பார்த்தாங்க.
டேடே, மீன் எப்படி இருக்க?
சூப்பர்.
சூப்பரா.
அதுக்குள்ள இதை கொண்டாந்து.
அப்புறம்
அப்போ உடஞ்ச முட்டை தான் வைப்பேன் மசாலாவோட, பரவாயில்லையா?
மயில் வந்துச்சுன்னா சொப்பமா போய் நீ கூட்டிட்டு வா.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு இவ்வளவு கம்மியா வச்சா எப்படி?
சொப்பமா
நசுக்குடா, அதே என்ன புளிக்கிற நசுக்குடா.
தேடி தேடி பையனுக்கு கொடுக்கணும்.
போட்டு.
ஏ தேடி தேடி கொடுக்கணுமா?
ஆ ஆ.
கறி நல்லா முள்ளு வந்துருச்சு கோழியே.
அந்த ஒரு கோழி அந்த பெரிய ஃபுல் கருப்பு வந்து ஒரு 1.25 வருஷம் ஆகும்.
ஏய், ஃபுல்லா சாப்பாடு வச்சதுக்கு அப்புறம் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன், காலி பண்ணிடுறாரு அதுக்குள்ள.
இவ்வளோ இருக்கும். நான் தான் ஒரு கோழி நல்லா இஞ்சி பூண்டு வேக விட்டு எவ்வளோ நேரம் விட்டுது, இதை அப்படியே எடுத்து போட்டு மறுபடியும் ஊற்றுனேன்.
சாப்பிட்றா.
இன்னொரு கோழி வந்து அந்த சிவப்பு கலர்
இருங்க.
கருப்பு கோழியில வாங்கி.
இதப்பா.
பா, கோயம்புத்தூர் மாப்பிள்ளைங்க இங்கப்பா.
ஏன்பா நீங்க தான்ப்பா மாப்பிள்ள.
நீங்க தான் இப்ப இப்போதைக்கு மாப்பிள்ள.
நம்ம பையன் நம்மளே கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்னா அவன் தான் எவ்வளோ கிண்டல் பண்ணுவான்.
ம், இலை போட்டு.
அப்பா ரிவ்யூ ஆரம்பிச்சிட்டாங்க.
நாம ஒண்ணு ஆக்கணும். அது நல்லா அப்படியே மாதிரியே இருக்கும்.
போதும், அப்புறம் எடுத்துக்கோ.
ஃபிஷ் கறி மாதிரியே.
ஆ.
சாப்பிட்டுட்டு உன் மவ ஜூஸ் போட்டு நேற்று கொடுத்த மாதிரி ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்து.
எங்க அக்கா வீட்லயா?
அவளை சூப்பரா பரிச்சயமா நேற்று ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க. ஐஸ்வர்யா அம்மாவை.
ஏழாவது எட்டாவது படிக்க மாட்டா.
ம்.
மணி அப்படியே இரு.
அதான் என்னையும் சொல்லிட்டு இருப்பாங்க அப்பெல்லாம். சுபி அருமையா காப்பி போடும், சுபி அருமையா அப்படிதான் சொல்லுவாங்க அப்பெல்லாம்.
ஒரு லெமன் மட்டும் கட் பண்ணிட்டு வந்தால் சூப்பராக இருக்கும். ஒரு லெமன் மட்டும் கட் பண்ணிட்டு வந்தால் சூப்பராக இருக்கும். பவித்ரன், ஒரு லெமன் மட்டும் கட் பண்ணிட்டு வரியா? நாளாக கட் பண்ணிட்டு வா. ரிவ்யூ சொல்லுங்க. மீன் எப்படி இருக்கு? சிக்கன் எப்படி இருக்கு?
மீன் வந்து ஆத்து மீன் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ம்.
லேயர் லேயராக பிரியுது.
ம். அடுத்து நாட்டுக்கோழி, கருங்காலி கோழி.
கருங்கால் கோழி.
கிடைக்கிறதே ரேர் ஆக்சுவலி.
ம் ம்.
கிடைக்கிறதே ரேரு. நம்ம அக்கா வீட்டில் வளர்த்துறாங்க.
ஏய், கருங்காலி கோழியே கிடைக்காதுடா.
காட்டுலயே அடிச்சு நம்ம சாப்பிட்றோம்.
சூப்பர். அப்பா காமிக்கிறேன்.
இது கிடைக்காது.
இது அப்பா அப்படியே வரப்போகுது.
வரட்டும்.
Thanks கண்ணு. இந்தா, லெமன் வச்சு சாப்பிட்டாதான்.
நீ சொல்லுங்க, எலுமிச்சை பழம் பழம் 5 ரூபா.
பழம் 5 ரூபா.
ஏ, கால் கிடைச்சிருச்சு. கருங்காலி கோழி காலு. சூப்பர்.
உங்க குடும்பமே இப்படிதான் இருக்கீங்களா? அப்பா அம்மாவெல்லாம் பைத்தியமா தான் இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறதுங்க பைத்தியம் மாதிரி ஆக்ட் பண்ணுவீங்க தானேடா.